அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ Gajakesari Dr.Acharrya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு பலன்கள் தான். அது உங்களுடைய சுய ஜாதகங்களில் உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணி தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். அதுக்கு ரொம்ப முக்கியமான தேவைப்படக்கூடிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் பெயர், இந்த நாலு டீட்டெயில்ஸுமே ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை திருத்தி விட்டு செய்யக்கூடிய சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப எக்ஸாக்டாக சொல்ல முடியும், இது இது இப்படி இப்படி நடக்கும், கவனமாக இருங்கன்னு சொல்லி. அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி ஃபோன் அப்பாயின்மெண்ட் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். நேரடியாக மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூரில் தில்லைகங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸில் நம்மளுடைய ஆஃபீஸ் இயங்கின்னு இருக்குது. ஸோ நீங்கள் நேரடியாக வந்து ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து எங்கிட்ட பேசலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தை மாதத்திற்கான பலன்களை தான் பார்க்க போகிறோம். தை மாதம் என்றாலே ஒரு குதூகலம் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து மகரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய அந்த ஒரு வேலைகளிலே நம்ம மகர சங்கராந்தின்னு சொல்லுவோம். அதாவது பொங்கல் பண்டிகைக்கான ஒரு அம்சம் ஆரம்பிக்கிறது. ஸோ அந்த நாளில் தான் உத்திராயணம் அப்படின்னு சொல்லுவோம். அது பெரிய ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கு, விவசாயிகளுக்கு, அதே மாதிரி எந்த ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னாலும் பொதுவாகவே சங்கராந்தின்னு சொல்லக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கு அப்புறம் நம்ம ஆரம்பிக்கிறது பெரிய ஏற்றத்தை தரும். பதினான்காம் தேதி போகி பண்டிகை, பதினைந்தாம் தேதி பொங்கல் பண்டிகை, பதினாறாம் தேதி மாட்டுப் பொங்கல். ஸோ அனைவருக்கும் இனிய பொங்கல் தின பொங்கல் வாழ்த்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் ஆரம்பிச்சிருக்கேன். இந்த ஒரு தை மாதத்தில் உங்களுடைய லைஃப் எல்லாமே சுபிக்ஷிதமாக இருக்கட்டும். கடகராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலத்திரஸ்தானம் ஆக்டிவேட் ஆகுது. வாழ்க்கை துணைக்கு பல பிஸ்னஸ் கிடைக்கும். வாழ்க்கை துணைக்கு வந்து பிஸ்னஸ் மேலே பிஸ்னஸாக இருக்கும். புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, வியாபாரம் அபிவிருத்தி அடையிறது, ஏகப்பட்ட நண்பர்களை நீங்கள் சந்திப்பது, குழந்தை பிராப்தம் ஏற்படுவது, பல பேருக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைவது, நிறைய பேருக்கு கல்யாணம் ஏற்படுறது, சில பேருக்கு காதல் கல்யாணமாக இருக்கும். ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். கௌரவம்னு போய் நீங்கள் கேட்க வேண்டியதில்லை, ஆட்டோமேட்டிக்காக கௌரவம் கிடைக்கும். மெயினாக யாரெல்லாம் இந்த இரும்பு சம்மந்தப்பட்ட விவசாயம் சார்ந்த கடை போட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய யாராக இருந்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் பெரிய பாதிப்புகள் கிடையாது, நீங்கள் தைரியமாக இருக்கலாம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய, பொருளாதாரமும் நல்லா இருக்கக்கூடிய அமோகமான ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கப்படுது. சந்தோஷம்னு சொல்லும்பொழுது கிட்டத்தட்ட எழுபது. பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது எண்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த ஒரு தை மாசத்துல எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும். இவங்களுக்கு கெட்டது நடக்கும்னு ஒரு சில பேருக்கு சொல்லியிருக்கேன். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கும் நல்லது நடக்கட்டும்னு நான் எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோண கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.